எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, bell ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி காலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் துவாதசி திதிங்கிறது வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக வரலட்சுமி. இன்று வரலட்சுமி விரதம். அப்போ ஆதிசங்கரர் கனகதாரை ஸ்துதின்னு மகாலட்சுமி மீது பாடின பாடல் காதுகளால் கேட்கிறதும், அந்த ஸ்லோகத்தை நம்ம படிக்கிறதும், இந்த மகாலட்சுமியை நினைவு கூறுவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தூது வருமா, தூறல் வருமா, தாண்டி வருமா, இல்லை எப்போ வரும் சார், செய்தி கிடைச்சிடுமா, எனக்கு அந்த மெசேஜ் வந்துருமா, கன்ஃபர்மேஷன் வந்துருமா, எனக்கு எஸ்ன்னு சொல்லிடுவாங்களா, கேட்டிருக்கனே, ரொம்ப சிரமப்பட்டு பேசியிருக்கனே, எதிர்பார்த்து காத்திருக்கனே, வந்துருமா? கண்டிப்பா வந்துடும். பிற்பகலுக்கு அப்புறமா மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான நாள். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மத்தியான நேரத்துக்கு அப்புறம் தான் வில்லங்கமே. அப்ப வேலை பின்னி படல் எடுத்துருவாங்க, வேலை தலைக்கு மேல நீண்ட வரிசையில மாட்டிக்காதீங்க, கும்பல்ல மாட்டிக்காதீங்க, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்காதீங்க. சார் என்னை மட்டும் ஒதுக்கிட்டாங்க சார், என்னை மட்டும் ஓரம் கட்டிட்டாங்க சார், என்னை மட்டும் கார்னர் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த கார்னருங்கிற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் மதிய நேரத்துக்கு அப்புறமேலே கார்னர் அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க. அப்போ எந்த எந்த இதுலேயும் கூட்ட நெரிசல், டிராஃபிக் ஜாம், இந்த இங்கே போகலாமா அங்கே போகலாமா, அப்புறம் ஷாப்பிங் போகலாமா பர்ச்சேஸ் போகலாமா, கொஞ்சம் கவனித்து செல்வது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, நில், கவனி, கூட்டத்தை பார்த்து செல். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏக்கங்கள் தவிப்புகள் பெரிய அளவுக்கு தீர்ந்துடும். பெரிய டெசிஷன் மேக்கிங், நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் சார் ஒரு பத்து நாளா ஒன் வீக்கா சொல்லிட்டே இருக்கேன், முடியல முடியலன்னு இருந்தவங்களுக்கு நெத்தியில் அடிச்ச மாதிரி காரியங்கள் முடிஞ்சிடும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான விஷயங்கள், கணவன் மனைவி இடையே நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே மதிப்புக்குரிய நிகழ்வுகள், நல்ல ஒருவரை ஒருவர் அங்கீகாரம் கொடுப்பதும் ஒருவரை ஒருவர் பாராட்டுவதும் மிகப்பெரிய உயரங்களுக்கு செல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆஹ் நீங்க ரொம்ப கிரேட் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள், கிரேட்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க சந்தோஷமா பார்க்கக்கூடியது, இன்னைக்கு எடுக்க போற முடிவுகள் மிகச் சரியாக இருக்கும், தெளிவாக இருக்கும். அப்போ பாதகமான நாள் அப்படிங்கிறத நான் எப்படி உங்களுக்காக சொல்ல முடியும்? சந்திரனுடைய சஞ்சாரம் அவ்வளோ சிறப்பா இருக்கு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் சற்று கவலை தரும் விதத்துல இருக்கும். தாய்ங்கிற ஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்யறதுனால அப்படி ஒரு அமைப்பு. ஆஹ் சந்திரன் போற நட்சத்திரமும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா அது மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம்ங்கிறது உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் எவ்வளோ அட்டம்ஸ் மூச்சை போட்டு பேசுறேன், எவ்வளோ எஃபர்ட். நான் இல்லைங்க, நீங்க கொஞ்சம் மூச்சை போட்டு தான் பேசுவீங்க அப்படிங்கிறத சொன்னேன். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ, திமிங்கலம் தானுங்கோ. கடகராசி நேர்களே, நீங்க கடல்ல இருக்க திமிங்கலம், கடகராசி கடல்ல இருக்க திமிங்கலம், அடடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். அப்போ லீடர்ஷிப், உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமா மோட்டிவேட் ஆக வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு இருக்கும். உற்சாகம் தனியா பிறக்கும். ஒரு த சின்ன தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். உங்க திறமை பெரிய அளவுக்கு வளரும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தெய்வ வழிபாடுகள். சார் கோவில்ல அட்டண்டன்ஸ் போட்டா தான் நமக்கு சந்தோஷம், கூட்ட நெரிசல்ல முண்டிட்டு போய் நின்னாதான் நமக்கு சந்தோஷம். நாங்க எல்லாம் விஐபி என்ட்ரி தான். அதெல்லாம் இந்த பத்து பேரோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இது ஒண்ணுங்கிறதெல்லாம் ஆகாது. தனி தீவு, தனி தொகுதி, தனி தவிழுன்னு இந்த மங்கள வாத்தியங்கள், மங்கள சப்தங்கள், புரோகிதர்களுடைய வேத மந்திரங்கள், வேத கோஷங்கள், ஜோதிடருடைய உயரிய மொழிகள், ஜோதிடத்தோட உயரிய மொழிகள், இதெல்லாம் கேட்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நட்சத்திரம் என்ன, எனக்கு என்ன திசை நடக்குதுங்கிற தேடல் சிம்மராசி நேயர்கள் மனசுல இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சேவை நிறுவனத்துல இருக்கிறவருக்கு உங்க திருக்கரங்களால ஒரு தானம் தர வேண்டிய அமைப்பு, ஒரு உதவி செய்ய வேண்டிய அமைப்பு, ஒரு நல்ல காரியம் பண்ண வேண்டிய அமைப்பு, புண்ணிய காரியம் செய்ய வேண்டிய அமைப்பு. வரலாறு மிக முக்கியம் சிம்மராசி நேயர்களே. தான தர்மமும் தான் செய்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்தல் அரிதுங்கிற வார்த்தை தான் உங்களுக்காக சொல்ல போறேன். மனதுல பறந்து விரிந்த எண்ணம் கொண்ட, பெருந்தன்மையான குணங்கள் கொண்ட, பெருந்தன்மையான குணங்கள் கொண்ட, தீய பழக்கங்கள் உட்படாத குணங்கள் கொண்ட, எண்ணங்கள் கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாமே வெற்றி தான். மருந்து, மல்லிகை, மாத்திரை எந்த பற்றாக்குறைகளும் வராது. உடல் நலம் சீராக இருக்கும், மனநலம் தெளிவாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய், தாய்வழி உறவுகள், தாய் மாமன் இவங்க கிட்ட ஒரு சின்ன ஒரு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா சில உறவுகளை கன்னிராசி நேயர்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. நம்மளை கொஞ்சம் இது என்னது எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்சம் வளைந்து கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். முடியாட்டி கூட நம்மால முடிஞ்சதை கொஞ்சம் செஞ்சு பாருங்க, நம்மால முடிஞ்சதை கொஞ்சம் சொல்லி பாருங்க, பேசி பாருங்க, அது பெரிய அளவுக்கு வரும். பேச்சுவார்த்தையின் மூலமா தீர்வு காணாத விஷயங்கள் எதுவுமே நிச்சயம் கிடையாது. பேச்சுவார்த்தையின் மூலமாகவே நிறைய சுமூகமான விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளலாம், தீர்த்து கொள்ளலாம். சண்டை சச்சரவுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். மனதுல குறைப்பட்ட விஷயங்களை வச்சிருக்க வேண்டாம். இந்த மனம் குப்பை தொட்டி அல்ல, கண்டது கிடையதெல்லாம் போட்டு ஊம் அப்படின்னு வச்சிருக்கு. ஃப்ரீயா எல்லாத்தையும் அவுத்து விட்டுடுங்க. ஒரு பூத்து குலுங்குகின்ற பூந்தோட்டத்தில் உள்ளே பிரவேசம் செய்தது போல உங்களுக்கு இருக்கும். மனசுல சில அழுக்கு, பழைய நினைவுகள், இந்த பழி வாங்குற நிகழ்வுகள் தூக்கி போட்டுடுங்க. உங்கள் மனம் ஒரு ரோஜாவை போல அழகாக வாசம் வீசும் அப்படிங்கிறது தான். அப்போ வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு இல்லாட்டி கூட இந்த ஊதுபத்தி என்ன வாசம், கோவில்ல போடுற சாம்பிராணி தூபதீபம் என்ன வாசம், அடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, நிறைய எஃபர்ட் போடுறதும் நிறைய முயற்சிகள் செய்வதும், அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு. கணவனே கண்கண்ட தெய்வம், மனைவி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம், மணாளனே மங்கையின் பாக்கியம். இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது பந்த பந்தமா வருது, ஜென்ம ஜென்மமா வருது. ஜென்ம ஜென்மங்கள் ஆனாலும் எந்த ஜீவன் உன்னோடுதான். இந்த பிரிவுங்கிறது வருமா? கணவன் மனைவியுடைய குறைகள் பேசக்கூடாது, சண்டைகள் இருந்தா சமாதானம் பண்ணணும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும், அரவணைப்புங்கிறது வேணும். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி பொருளாதாரத்துல துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப நீங்க உங்க அன்புக்குரிய துணைக்கு கொடுக்க வேண்டியது ஒரு டம்ளர் காஃபியா இருக்கும், ஒரு முழம் மல்லிகைப்பூவா இருக்கும், ஒரு முழம் போதுங்க, அது அதுவே சந்தோஷம் கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு, நிறைய தேடல் ஜாஸ்தி இருக்கும். அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ரெண்டாம் ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டில் நீங்க கிடமாட்டீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்காக சொல்ல வேண்டிய வார்த்தை. அப்ப ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், அங்க ஒரு நேரம், இங்கே ஒரு நேரம், அங்க ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு, இதெல்லாம் இருக்காது. ஒரே பேச்சு, ஒரே வீச்சு, தெளிவாக நான் முடிப்பேன் அப்படின்னு சங்கடத்தை தவிர்த்து கொள்ள வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் மிக தெளிவாக இருக்கிறது. பெரிய பெரிய நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்காக காத்திருக்கும். ஒன்னே ஒண்ணு, குடும்பத்துல வாத விவாதங்கள் வேண்டாம், குறைகள் பேச வேண்டாம். எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கு விருச்சிகராசி நேயர்களே. மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம், அனுசரிப்போம் அப்படின்னு தவறான விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு கை கோத்தோம்னா அது சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தொலை தூரத்துல இருந்து சுப செய்திகள் கண்டிப்பா கிடைக்கும். ஆஹ் விட்டு பிரிந்த உறவோ, விட்டு பிரிந்த சிநேகிதர்கள் சிநேகிதிகளோ, பழையவன் பழைய நினைவுகளோ, பழைய பழைய நினப்புடா பேராண்டி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஃபிளாஷ்பேக் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. சிறப்பான அம்சத்திலே இருக்கும். அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் எல்லாம் போகாது, கவலைப்பட வேண்டாம். அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களுக்கு பட்ஜெட் பிளானிங், காஸ்டிங். சார் மாச மாதம் பாதி தான் முடிஞ்சிருக்கு, ஆனா பாருங்க பத்துல பத்துல கோவில்களுக்கான விரயங்கள், கோவில் பிரயாணங்களுக்கான விரயங்கள், தெய்வீக காரியங்களுக்கான விரயங்கள், தெய்வீக காரியங்களுக்கான தட்டுப்பாடுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சந்தனம், சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, மலர்கள், பழங்கள் கோவில்ல நான் கை நிறைய அள்ளி தான் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு விரயம்ங்கிறது இருக்கும், அந்த தானம்ங்கிறதும் வந்துடும். இப்ப தானம் பண்ணா செலவாகும்ல. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் கூட்டம் வேண்டாம், கூட்ட நெரிசல் வேணாம், கண்டிப்பா நசுக்கிடுவாங்க, பிதுக்கிடுவாங்க, தக்காளியை நசுக்கின மாதிரி நசுக்கிடுவாங்க. உங்க மனமே தக்காளி போலதான் சாஃப்டா இருக்கும், ஹார்டாலாம் இருக்காது. எப்பவுமே ஒரு கஷ்டத்தை பார்த்து இறக்கப்படக்கூடிய சிநேகிதர்களுக்காகவும் நட்புகளுக்காகவும் இறங்கி போய் பேசக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு நசுக்கல்ங்கிறது இருக்கும், நெருடல்ங்கிறது இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. கிராஸ்கட்ஸ் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், அவஸ்தை வேண்டாம், அவதி வேண்டாம். இன்னொன்னு பழிவாங்குற எண்ணமும் கும்பராசி நேயர்களுக்கு வேண்டாம். இதெல்லாம் பண்ணாம இருந்துட்டாலே பாஸ் மார்க் கிடைக்கும் கும்பராசி நேயர்களே, பிழைச்சிக்கங்க. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு, வாத விவாதங்கள் எதுக்கு? நம்ம விதியை நினைச்சு நம்ம நொந்துப்போம். நேரா காரியத்தை பார்ப்போம். காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மீனராசி நேயர்களே காரியம் பெருசு. கொஞ்சம் இதர செலவுகளை குறைச்சிக்கோங்க. உங்க கான்ஃபிடன்ஸ் எனக்கு தெரியுது, ஆனா ஓவர் கான்ஃபிடன்ஸா போயிடக்கூடாது. டென்ஷன், படபடப்பு, back to back appointments, meeting, conferences, தொடர்ந்து டிஸ்கஷன் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.